Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொன்னாங்கண்ணி கீரை கடையல் தாங்க பண்ண போகிறோம். கீரைகளின் ராஜா பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கீரை வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்காம்மா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மண்பானையை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. சீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மூணு காஞ்ச மிளகா. இப்போ வந்து கீரையை போட்டுக்கலாம். இது பச்சை நிறம் மாறாமல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கடையில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நாலஞ்சு தக்காளி நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன கொட்டை அளவு புளி, இந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. தக்காளியும் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இன்னொரு சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஆயில் சேர்த்திக்கலாங்க. தாளிப்பு கொடுத்துக்கலாம் கீரைக்கு. இப்போ அது கடைஞ்சாச்சு. இதுக்கு தாளிப்பு கொடுத்தா கீரை கடையல் முடிஞ்சுதுங்க. இப்போ வந்து ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயமாகவே சேர்த்திக்கலாம். வெங்காயம் கூடுதலாக போட்டுக்கிட்டால் இந்த கீரை சூப்பராக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வாசனைக்காக நல்லா தாளித்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை. சாப்பிடும்போது அது வாயில் கடிப்படும்போது சூப்பராக இருக்குங்க. அதனால் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ கீரை கடையில் நம்ம எடுத்து சேர்த்தியாச்சு. இப்போ அது வந்து வடித்த தண்ணி, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அதையும் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் வேண்டாங்க. சூப்பராக இருக்கும் இந்த கடையில். இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். தாளிப்பு சேர்த்தி அவ்வளோதாங்க. இப்போ கீரை ரெடி ஆகிடுச்சு. Okay, bye friends, thanks for வாட்சிங்.